சேலம், தருமபுரி, சேலம், தருமபுரி, பெங்களூர். அதான் போகிறோம், நம்மளுக்கு ட்ராவல் நைட்டில் நிறைய போவோமா, தூங்கிடுவோம். ஒரு சில டைமில் தான் நாங்கள் காலையில் வருவோம். ஒரு சில ஊருங்கெல்லாம் ஞாபகமே இருக்க மாட்டேங்குது எந்த சைடுன்னு. அடிக்கடி இந்த பக்கம் அந்த பக்கம் பெங்களூர் போவோம், சென்னைக்கு போவோம். அதால் எந்த சைடில் பார்க்குறோன்றதே நம்மளுக்கு ஒரு சில நேரத்தில் ஞாபகம் இருக்காது. ஓகே சிஸ்டர், நெக்ஸ்ட் லைவ்ல பார்ப்போம். ஓகே பிரதர், லைவ் ஓடிட்டு இருக்குல்ல. ஓகே ஓகே, ரொம்ப thanks brother லைவுக்கு வந்ததுக்கு. முடிச்சிட்டு வரேன், நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். Thank you sister. தேங்க்ஸ்லாம் எதுக்குண்ணா? லைக் போடுங்க மக்களே, லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க மக்களே. நிறைய லைவ்ல இன்னைக்கு 9 மணிக்கு லைவ்னு சொல்லிட்டு தான் வந்தேன். நிறைய பேரை காணோம். இந்த ஃபேஸ் காட்டினா வருவாங்க பழகுது, ஆனால் புது புது ஆளுங்க வருவாங்க. அவங்க நல்லவங்களா தெரியாது. அதுதான் பயமாக இருக்குது ஃபேஸ் காட்டி போடணுன்னா. காயத்ரி இருக்கியா? காயத்ரி எப்பயோ போயிட்டுருக்கோம். ஏதோ சொல்ல வந்துச்சு, கடைசியில் போயிடுச்சு. லைவ் யாரோ ஒரு பேர் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு ஒரு பேர் காட்டுது. ஒருத்தவங்க தான் எதனா எழுதி வைங்கடா பையன்னாக்கா என்னுடைய பேருக்கு சரியில்லையா, என் பையனை கெஞ்சுறதா இருக்குது. லைக் போட்டு லைவ் பாருங்கப்பா, கமெண்ட் பண்ணுங்க. எல்லோருக்குமே இரவு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா?
7 பேர் பார்க்குறீங்க. கமெண்ட் பண்ணுங்க, லைக் போடுங்க. காயத்ரி நீ கூட லைக் போடலையா காயத்ரி? ஒரு லைக்குக்கு தான் காட்டுது எனக்கு. காயத்ரி லைக் போட்டிருக்கோம். குமார் என்ன போட்டாருங்க தெரியல. யாரோ புதுசாக வந்தாங்க, அவங்களும் லைக்கே போட மாட்டாங்க, ஞாபகம் இல்லை. ஐயோ கடவுள். லைக் போடுங்கப்பா, லைவுக்கு வரேங்க. அனைவருக்கும் இரவு வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வாங்க லைவ் பார்க்குறவங்க லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க. புசி, என்ன புசி? உன்னதான் காமிக்கணும் புசி. புசி சாப்பிட்டியா? புசி. ம்.